Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன்னை உயர்த்துபவரை வாஞ்சிக்கிறாயா? ஆமேன். நம்ம யார் மேல வாஞ்சியா இருக்கோம், யார் மேல நம்பிக்கையா இருக்கோம்? மனுஷன் நம்புவார்கள், கர்த்தர் மேல் பட்டதில் இருப்ப நலம். வசனத்தின் பிரகாரமாக எல்லா காரியத்திலும் கர்த்தர் மேலேயே வாஞ்சியா இருக்கணுங்க. அவரே உங்களை விடுவிக்கிற தேவனாகிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல அதிகமான வசனம் இருக்கு. என்னன்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்க அப்படின்னாலும் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை ஐந்துக்கு மேல உயர்ந்த இடத்துல வைப்பேன்னு சொல்லிருக்காரு இல்லையா? அவர் மேல எந்த அளவுக்கு நம்ம வாஞ்சியும் கவனமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் மேல நம்ம எல்லா காரியங்களிலும் விடுவிக்கிற தேவனா இருக்கிறார். இன்று முழுமனதாய் கர்த்தரை வாஞ்சிங்க, அவர் உங்களை விடுவிப்பார். உங்கள் கண்ணீரிலிருந்து விடுதலை, உங்கள் கவலையிலிருந்து விடுதலை, உங்கள் பாடுகளிலிருந்து விடுதலை, உங்கள் தனிமையிலிருந்து விடுதலை, உங்கள் பாவத்திலிருந்து விடுதலை, உங்கள் கண்ணி உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, எல்லா காரியம் உங்கள் இச்சையிலிருந்து விடுதலை, உங்களுடைய தரித்திரத்திலிருந்து விடுதலை, எல்லா காரியங்களிலிருந்து, எல்லா கோர்ட்டு கேஸ், அடிமைத்தனம் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் இன்று விடுவிக்கிற தேவனாகிறார். கட்டுகளை உங்களுக்கு கட்டி வைத்திருக்க எல்லா காரியங்களிலிருந்து கர்த்தர் விடுவிக்கிற தேவனாகிறார். ஒரே விஷயம் தாங்க, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்க அப்படின்னாலும் அவன் விடுவிப்பேன். முழு மனதோட கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்கணும். என்ன எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதம் இருந்தா கண்களை வசனம் வழியெடுப்பு வசனத்தின் பிரகாரமாக எல்லா காரியங்களையும் கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்து அவர் மேல வாஞ்சியா இருக்கும்போது எந்த அளவுக்கு அவர்கிட்ட வாஞ்சியா இருக்குமோ, அவர் வசனத்துல, அவருடைய சமூகத்துக்கு, அவருடைய பாதத்துல, ஜெபத்துல, துதிக்கிறது எல்லாத்தையும் எந்த அளவுக்கு அவர்கிட்ட வாஞ்சியா அவரை தேடி போய் நம்மளோட நேரத்தை செலவழித்து நம்ம அவர்கிட்ட வாஞ்சியா இருக்குமோ எல்லா காரியங்களும் விடுவிக்கிற தேவனாகிறார். எதை குறிச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்க விடுவிக்க ஒருத்தர் இருக்கார், விடுதலை நாயகன், வெற்றி சிறந்தவர். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி எல்லா காரியங்களும் விடுவிக்க தேவனாகிறார். அவரை முழுமனதா வாஞ்சியா இருங்க. அவர் வாஞ்சிக்கிறது வாஞ்சிக்கிறதுனால எல்லா காரியங்களும் விடுதலைத்து இன்று உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசித்தால் ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். God bless you.